ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் வரக்கூடிய திருக்கார்த்திகை தீபத் திருநாள் வரும் டிசம்பர் பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று கொண்டாடப்பட இருக்கிறோம். இந்த நாளில் பிரதோஷமும் சேர்ந்து வருவதால் சிறப்பான ஒரு நாள். இந்த நாளில் சிவன் ஆலயத்திற்கு சென்று சிவனுக்கு ஒரு லிட்டர் நல்லெண்ணெய் வாங்கி நீங்கள் கொடுத்து வாருங்கள். முக்கியமாக இந்த நாள்ல சிவனுக்கு எண்ணெய் தானம் பண்ணால் நம் உடம்பில் இருக்கக்கூடிய பிணிகள் நீங்கும். எவ்வளவு முடியுதோ அந்த அளவிற்கு நீங்கள் எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம். மிக முக்கியமான பண்டிகை, விரதம் மற்றும் விழாக்களில் ஒன்று திருக்கார்த்திகை தீபம். வீட்டில் எத்தனை தீபங்கள் ஏற்றலாம், எப்படி வழிபாடு செய்யலாம் என்பதையும் குறித்து பார்க்கலாம். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் பத்து நாட்கள் விழாவாக திருக்கார்த்திகை தீப திருவிழா கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த பத்து நாட்களும் பஞ்சமூர்த்திகள் பவனி காண்பதுடன் மகா தீபம் ஏற்றப்படுவதற்கு முன் கோவிலில் வருடத்திற்கு ஒருமுறை மட்டும் ஒரு சில நிமிடங்கள் நடக்கும் அர்த்த நாரீஸ்வரருடைய தரிசனத்தை காண முடியும். மாலையில் வீடுகள் தோறும் தீபங்கள் ஏற்றப்பட்டு தீபங்களின் வடிவமாக இறைவனை வழிபடுவது வழக்கம். வீடுகளில் தீபம் ஏற்றும் போது எந்த முறையில் எத்தனை தீபங்கள் எந்தெந்த இடங்களில் ஏற்ற வேண்டும் என்பது விதிமுறைகளை தெரிந்து கொள்ளலாம். அமைப்பு எப்படி இருந்தாலும் மொத்தமாக இருபத்தி ஏழு விளக்குகள் ஏற்றுவதே சரியான முறை. அதற்கு மேல் உங்கள் விருப்பப்படி நீங்கள் ஏற்றலாம். அதிகபட்சமாக நூறு விளக்குகள் வரை ஏற்றலாம். ஆனால் குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு விளக்குகள் கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். இந்த எண்ணிக்கை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிப்பதாகும். மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு விளக்கு ஏற்ற வேண்டும். குறைந்தபட்சம் ஒரு விளக்காவது நெய் தீபம் ஏற்ற வேண்டும். பூஜை அறையில் உள்ள சாமி படத்திற்கு முன்பு ஏற்றுவது நல்லது. ஒரு முறை விளக்கேற்றிய பிறகு அதை அடிக்கடி தூண்டிவிடவோ எண்ணெய் ஊற்றிக்கொண்டே இருக்கக்கூடாது. அது தானாக குளிரும் வரை அப்படியே விட்டுவிட வேண்டும். இருந்தாலும் சரி, வெறும் தரையில் வைக்கக்கூடாது. வாழை இலை சிறிது சிறிதாக நறுக்கி தீபத்தை வைத்து ஏற்றலாம். அல்லது செம்பருத்தி இலை, வெற்றிலை இந்த மாதிரி இலைகளிலையும் விளக்கு வைத்து ஏற்ற வேண்டும். வாசலில் கோலத்தின் மீது வைத்த விளக்கு, பிறகு நிலைவாசலில் வைத்த விளக்கை ஏற்ற வேண்டும். அங்கிருந்து ஒரு விளக்காக எடுத்து வந்து வீட்டின் பூஜை அறையில் விளக்கேற்றிவிட்டு அதற்கு பிறகுதான் மற்ற இடங்களில் ஏற்ற வேண்டும். இந்த இடத்தில் எத்தனை விளக்குகள் வைக்க வேண்டும் என்றால், வாசல் கோலத்தின் மீது ஐந்து விளக்குகள் வைக்க வேண்டும். குத்து விளக்கு ஒன்று ஏற்றி வைத்து அதை சுற்றி அகல் விளக்கு ஏற்றி வைக்கலாம். நிலைவாசலில் இரண்டு விளக்கு வைக்க வேண்டும். வாசல் படியில் நான்கு விளக்குகள் வைக்க வேண்டும். திண்ணை அல்லது மாடம் அல்லது ஜன்னல் இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல ஆறு விளக்குகள் வைக்க வேண்டும். வீட்டின் நடுக்கூடத்துல இரண்டு விளக்குகள் வைக்க வேண்டும். பூஜை அறையில் இரண்டு விளக்குகள் ஏற்ற வேண்டும். சமையல் அறையில் இரண்டு விளக்குகள் ஏற்ற வேண்டும். வீட்டின் பின்புறம் இருந்தால் அந்த இடத்தில் மூன்று விளக்குகள் ஏற்ற வேண்டும். அதாவது அண்ணாமலையார் கோவிலில் மாலை ஆறு மணிக்கு மகாதீபம் ஏற்றப்படுவார்கள். மகா தீபம் ஏற்றியவுடன் நம் வீடுகளில் தீபம் ஏற்றலாம். எவ்வளவு நேரம் எரிய வேண்டும் என்றால் முப்பது நிமிடங்கள் எரிந்தால் கூட போதுமானது. பிறகு அந்த விளக்குகளை நாம் எடுத்து வைக்கலாம். சுவாமிக்கு நெய்வேத்தியமாக நெல் பொரி உருண்டையும் பொரி உருண்டையும் வைத்து பழங்கள் வைத்து வழிபாடு செய்வார்கள். இந்த நாள் முழுவதும் விரதம் இருந்து வழிபாடு செய்வது உண்டு. ஒரு சிலர் இந்த நாள் முழுவதும் விரதம் இருந்து விளக்கு ஏற்றி பூஜை செய்த பின் தான் உணவு சாப்பிடுவார்கள். தீபத் திருநாளில் முருகப்பெருமானை நினைத்து நெய்வேத்தியமாக தேனும் தினை மாவும் ஆறு உருண்டைகள் பிடித்து முருகனுக்கு படைக்க வேண்டும். முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்தமானது தேனும் தினை மாவும் தான். அதுவும் இந்த நாள்ல நெய்வேத்தியமாக அவருக்கு படைத்தால் நம் காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும் என்பது ஐதீகம். இந்த கார்த்திகை தீப திருநாளில் வீட்டில் விளக்கேற்றி பூஜைகள் செய்து முடித்தவுடன் உங்கள் வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானுக்கு ஆறு நெய் தீபங்கள் ஏற்றி அரளிப்பூ அல்லது மல்லிகை பூ சாற்றி உங்கள் பெயரில் அர்ச்சனை செய்து வரக்கூடிய பக்தர்களுக்கு உங்களால் முடிந்த கல்கண்டு கொடுத்து வரலாம். அனைவருக்கும் திரு கார்த்திகை தீப திருநாள் வாழ்த்துக்கள். நாளன்று நம் அனைவரது வீட்டிலும் தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்து நம் வாழ்க்கையை வளமாக்குவோம். அனைவரும் நம்ம ஆன்மீக டிவைன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.